நான் ஒரு சில வரலாற்று பதிவுகளை போடும்போது சில பேர், அதுலேயும் குறிப்பாக தமிழர்களை என்னை திட்டி கமெண்ட் பண்ணுறாங்க. இதில் எனக்கு பெருசாக வருத்தம்லாம் இல்லை, ஆனால் அவங்களுடைய மனநிலையை நினச்சா பரிதாபமாக தான் இருக்குது. நான் சொல்லக்கூடிய விஷயத்தை தெரிஞ்சால் கண்டிப்பாக கத்த மாட்டாங்க. ஏன்னா நம்மளுடைய வரலாற்றை மறைச்சி மாற்று மொழி பேசக்கூடியவன் அவனோட வரலாறா நம்ம தமிழ் வரலாறா மாற்ற பார்க்குறான். இதனால நம்மளோட வரலாறு மட்டும் அழியாது, இதோட நம்மளோட தமிழ் இனமே அழியுது அப்படின்னு சொன்னால் ஒரு பயலும் கேட்க மாட்டோம். இதோட விளைவு தான் நம்ம அடுத்தவன்ட்ட அடிமைப்பட்டு கிடக்கிறோம். ஏன்னா நம்மளை ஆட்சி பண்ணுறவன் தமிழனா அப்படின்னு கேட்டால் அதற்கான பதில் உங்களுக்கே தெரியும். அப்படி அடிமைப்பட்டு கிடக்கிறதோட வலியும் அதோட தாக்கமும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பற்றின வீடியோ தான் இந்த வீடியோவாக இருக்க போகுது. ஸோ வணக்கம் நண்பா, என்னோட பேர் காலிஸ். வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த இடத்துல நான் ஒரு இமேஜை காட்டுறேன், நல்லா பாருங்கள். இது ஒரு போராட்டம் நடத்தியதற்கான துண்டு பிரச்சாரம். இதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன் எனும் கட்டபொம்முலு, சாரி கெட்டி பொம்முலு இருக்கார்ல, அந்த கெட்டி பொம்முலுவை சீமான் சமூக வலைத்தளங்கள்ல தவறா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவர் மீது போராட்டம் நடத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துறாங்க. இதுல ஒரு சில பேர்களை நான் ஜூம் பண்ணி போடுறேன், நல்லா பாத்துக்குங்க. இதுல வரக்கூடியவங்க அனைவரும் தமிழர்கள் கிடையாது, தெலுங்கர்கள், மாற்று மொழி பேசக்கூடியவங்க. இதை நான் சொல்லல, அந்த துண்டு பிரச்சாரத்துல அவங்களே அவங்கள பத்தி சொல்லிக்கிட்டாங்க. இதுல இருந்து ஒரே ஒரு விஷயம், வீரபாண்டிய கட்டபொம்மன் எனும் கெட்டி பொம்முலு தமிழன் இல்லை அப்படிங்கிறத கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். தெரிஞ்சுக்குங்க. இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல தமிழர்களை தவிர மற்ற எல்லா மாற்று மொழி பேசக்கூடியவனும் போராட்டம் பண்றான். எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்றேன், சென்னையில இப்ப ரீசெண்டா ஹிந்திக்காரன் அப்படியே கிட்டத்தட்ட இங்க இருந்து ஒரு நூறு இரநூறு பேர் நினைக்கிறேன், அப்படியே வரிசையா போராட்டம் பண்ணிட்டு போறான். இது என்னோட நாடு, எனக்கு வந்து உரிமையை கொடு அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு போறான். ரெண்டாவது, இதற்கு முன்னாடி திருப்பூர்ல தமிழ் இளைஞர்களை வடநாட்டு இளைஞர்கள் ஃபுல்லா ஒன்று சேர்ந்து அடிச்சு அவங்கள கஷ்டப்படுத்தினாங்க, துன்புறுத்தினாங்க. இதற்கு முழுமையாக எந்த ஒரு அரசியல் சப்போர்ட்டுமே நம்ம தமிழர்களும் சரி மற்றவர்களும் சரி கொடுக்கல. அதாவது நான் சொல்றது முழுமையாக கொடுக்கல. திருப்பூர்லையும் சரி, சென்னையிலையும் சரி, ராமநாதபுரத்துலையும் சரி, திருச்சிலையும் சரி, இப்படி ஏகப்பட்ட இடங்கள்ல மாற்று மொழி பேசக்கூடியவனுக்கு எல்லாம் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்காக, எப்படி அவனோட உரிமையை பேசுறதுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கான பெர்மிஷன் கிடைச்சிரும். ஆனா நம்ம தமிழர்கள் நம்ம தமிழர்களுடைய உரிமையை கேட்க போறாங்கன்னா மட்டும் உடனடியான நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழர்களுடைய போராட்டத்திற்கு சப்போர்ட்டா கிடையாது, தமிழர்களுக்கு எதிராக. இதை பேசின உடனே ஒரு சில தற்குறி தாயிலிகள் வந்து என்ன சொல்லுவீங்க அப்படின்னா, நீ சீமான் கட்சி தானே அதுதான் இப்படி பேசுற அப்படின்னு சொல்லுவீங்க. எனக்கு அந்த ஆளை சுத்தமா பிடிக்காது. இப்படி பேசக்கூடியதற்கான காரணம் என்ன அப்படின்னா, எக்காரணத்தை கொண்டும் இந்த வீடியோ மூலியமாகவோ அல்லது தமிழர்கள் எப்படியோ சிந்திச்சு முன்னேறிடக்கூடாது, அவங்கள நம்ம அடிமையாக்கியே வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சில தற்குறிகள் வந்து கத்தலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சில தமிழர்கள் வந்து கத்தலாம். அவங்கள தூண்டி விட்டது யாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அப்படி முட்டா கூதியா இருக்கக்கூடிய ஒரு சில தமிழர்களுக்கு அடுத்து நான் பேசக்கூடியதை பார்த்து தெல்ல தெளிவா ஆயிக்கிறங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். மறுபடியும் சொல்லிக்கிறேன், எனக்கோ சீமானுக்கோ அல்லது மற்ற எந்த கட்சிக்குமோ தொடர்பு கிடையாது. எனக்கும் எந்த ஒரு அரசியல் தலைவர்களையும் பிடிக்காது. இந்த விஷயத்தை நான் தெள்ள தெளிவாக அந்த இடத்துல தெளிவு பண்ணிக்கிறேன். எனக்கு தேவையான ஒன்று, தமிழர்கள் ஒன்றுபடணும், அப்படித்தான். இப்படி பல மொழிக்கார இங்க தமிழ்நாட்டில் போராட்டம் பண்றதுக்கு எப்படி அவனோட உரிமையை கேட்கறதுக்கு போராட்டம் பண்றதுக்கு உரிமை இருக்கு, போராட்டம் பண்றதுக்கு பெர்மிஷன் இருக்கு. ஆனா மற்ற மாநிலங்கள்ல வசிக்கக்கூடிய தமிழர்கள் அந்த மாநிலங்கள்ல இப்போ ஒரு குஜராத்தை எடுத்துக்குவோம், அல்லது ஒரு தெலுங்கானாவை எடுத்துக்குவோம், இல்ல ஒரு கர்நாடகாவை எடுத்துக்குவோம், அந்த இடத்துல வசிக்கக்கூடிய தமிழர்கள் என்னோட உரிமை இங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்த முடியுமா? கண்டிப்பா முடியாது. அதற்கு காரணம் என்ன? அந்தந்த நாட்டுல அந்தந்த மொழி பேசக்கூடியவன் அந்தந்த நாட்டுக்கு தலைவனா இருக்கு, அதாவது முதலமைச்சரா இருக்கான். ஆனா தமிழ்நாட்டுல யார் இருக்கா உங்களுக்கே தெரியும். ஏன்னா இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தையும் பத்தி பேச வேண்டியது இருக்கு. என்னன்னா, சில தற்குறிங்க சொல்லிச்சு தமிழ்நாட்டுல நாங்க சாதியை ஒழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி ஆண்டாண்டு காலமா சொல்லிட்டே இருக்கு. அப்படி தமிழ்நாட்டுல சாதியை ஒழிச்சிட்டாங்க அப்படின்னா இப்ப போராட்டம் நடத்தின ஒரு துண்டு பிரச்சாரம் சமைச்சல்ல, அதுல ஒரு பேர் வந்து போட்டிருக்காங்களே நாயுடு அப்படிங்கிறது என்ன, ஒரு நல்ல விஷயத்தை பண்ணிட்டு அந்த நல்ல விஷய விஷயத்திற்கான பேரா அது ஒரு சாதிய பேர் தானே. இங்க இருந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்குங்க தமிழர்களே, இங்க சாதியை ஒழிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போராடின எவனும் சாதியை ஒழிக்கல. தன்னோட சாதியை வளர்த்து தமிழர்களை அடிமையாக்கி அவங்களுக்குள்ள சாதி சண்டையை ஏற்படுத்தி விட்டுட்டு நம்ம தான் மேலோங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இன்ன வரையிலும் நம்மளை அடிமையாக்குறதுக்கு திட்டம் தீட்டு வகுத்த ஒண்ணுதான் சாதிய தீண்டாமைக்கு எதிர்ப்பாக நாங்கள் போராடுகிறோம் என்ற சாதிய தீண்டாமை தலைவர்கள். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா ராமசாமி நாயக்கர். அப்புறம் இங்க இன்னொரு ஒரு விஷயம் தெரியுமா, இதை பேசுறதுனால மறுபடியும் நீங்க வந்து என்னைய மோடி கட்சியை சேர்ந்தவன் அப்படின்னு நினைக்கலாம். சத்தியம் பண்ணி சொல்றேன்டா, எனக்கும் அரசியல்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தம் கிடையாது. எந்த ஒரு அரசியல் தலைவருக்கு கீழேயும் நான் வேலை பார்க்கல, எந்த பயலையும் எனக்கு பிடிக்காது. இந்த விஷயத்தை அழுத்தம் திருத்தமா பதிவு பண்ணிக்கிறேன். இங்க இன்னொரு ஒரு விஷயத்தை நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இங்க தமிழ்நாட்டுக்குள்ள வந்து ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. என்ன அப்படின்னா இந்தி எதிர்ப்பு. இது இன்னைக்கு இல்ல, ஆண்டாண்டு காலமா இந்த இந்தி எதிர்ப்பு அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. இந்த இந்தி எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போராடுறாங்கல்ல, இதற்கு காரணம் என்ன தெரியுமா? எக்காரணத்தை கொண்டும் தமிழர்கள் மாற்று மொழியை கத்துக்கிற கூடாது. அப்படி கத்துக்கிட்டான் அப்படின்னா மாற்று மொழி பேசக்கூடியவன் தமிழர்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் தட்டி பறிக்கிறான்ல, அந்த வாய்ப்பெல்லாம் இவன் எடுத்து இவன் அறிவாளி ஆயிருவான். யாரு? தமிழ அறிவாளி ஆயிருவான். தமிழை நம்மளை எதுக்க ஆரம்பிச்சிருவான், எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவான். அப்ப தமிழ்நாட்டுல நம்மளுடைய பாச்சா பழிக்காது, தமிழ்நாட்டுல தமிழன தலைவன் ஆயிருவான். அப்ப நம்ம எங்க போய் பழைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தமிழனுக்கு எந்த ஒரு விஷயமும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எவனையுமே எவனையும் படிக்க விடக்கூடாது, அவனை முட்டாளத்தான் வச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு பல பேர்கள் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த விஷயத்தை கேட்டுட்டு கண்டிப்பா கமெண்ட்ல கழுவி கழுவி ஊத்துறதுக்கு ஒரு சில வந்தேரி தற்குறி தைலிகள் வருவீங்கன்னு எனக்கு தெரியும். அந்த வந்தேரி தைலிகளுக்கெல்லாம் நான் ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன், எவ்வளவு பேச முடியுமோ பேசு. கண்டிப்பா சொல்றேன், இந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஒரு சில தமிழர்கள் நீங்களும் என்னை வந்து கண்டிப்பா தப்பா நினைக்கிறதுக்காக காரணம் இருக்கு. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஒரு சில தமிழர்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன், கண்டிப்பா நீங்களும் என்னை வந்து தப்பா நினைப்பீங்க. தயவு செய்து ஒரே ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட, நம்ம தமிழர்கள்ட்ட நான் கெஞ்சி கேட்கறது தப்பு இல்லை, அடுத்தவன்ட்ட கேட்டாதான் தப்பு. உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன், நம்மளுடைய தமிழ் வரலாறை படிங்க, நம்மளுடைய தமிழர்கள் யாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறீங்க. தயவு செய்து தமிழர்களாகிய நீங்க அடுத்த விஷயங்களை தெரிஞ்சு நம்மளுடைய உரிமைக்காக போராடி நம்மளுடைய உரிமைகளை எடுத்துக்குங்க. அடுத்தவன் ஆயிரத்தை சொல்லுவான், அதை எதையும் காதுல வாங்காதீங்க.
அப்படி காதில் வாங்குற ஒரு சில முட்டா அவங்களுக்கு அடிமையான தமிழர்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நீ கத்துறவன் என்ன வேணாலும் கத்து, என்னோட நோக்கம் என்னோட தமிழினத்தை மீட்டு எடுக்கணும், அவ்வளோதான். இதுக்காக தான் வரலாற்றை நான் மீட்டு எடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு தொண்டை தண்ணி போக டெய்லி வந்து கத்திக்கிட்டு இருக்கேன். ஸோ தமிழினம் மீள்வதும் அடிமையாகுவதும் தமிழர்களோட கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் வந்து பார்க்குறேன். நன்றி.